தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சாந்தினி, என்ன கிளம்பிட்டியா?
என்ன ஆமா,
உனக்கு ஒன்னு சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சேன், கொஞ்சம் கிட்ட வாயேன்.
என்னது சொல்லி கொடுக்க போற?
சொல்றேன். சாரி எப்படி கட்டணும்னு நான் சொல்லி தரவா? என்ன உனக்கு சாரி கட்ட தெரியல?
ஆமாமா, கேட்டு சொல்லி கொடுங்க. உங்களை மாதிரி அழகா எப்படி சாரி கட்டலான்னு சொல்லி கொடுங்க.
ம்,
லூசு பைய, சம்மந்தமே இல்லாம பேச வந்துட்டான்.
என்ன சாந்தினி, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது போயிட்டாங்க.
உன் வாய மூடு, வலியாத.
அழகா சாரி கட்டியிருக்கா, பார்க்க எவ்வளவு அம்சமா இருக்கா தெரியுமா? லட்டு மாதிரி இருக்கா. அப்பல மேடையில பார்த்தேன், லட்டு மாதிரி இருக்கா. பேர் என்ன பேரு?
அவ பேர் சக்தி.
சக்தியா? அழகான பேரு. லட்டு லட்டா இருக்காளுவ. இனிமே இப்போ பார்க்க போறனோ? இன்னைக்கு பார்த்துட்டோம்ல, இனிமே என்ன பார்க்காமையா போயிருவேன்? இந்த ஊர்ல தானே இருக்காளுவ, பார்த்துக்கிட்டேன். சரி வா சாந்தினி, நம்ம போவோம். உன்னை வீட்டுல கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு.
அந்த புறத்துக்கு தானே போப் போற? போய் தொலை.
உன்னை விட்டுட்டு தான் போவேன், உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன். அந்த சேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இந்த சேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் சாந்தினி. அதனால நீ சேர்த்துதான் போலாமா?
தலை எழுத்து பொண்ணை பாக்கேன் பண்ண பாக்கேன்னு இங்க யார்ட்டையும் அடி வாங்கிட்டு போயிடாத. வாயை மூடிட்டு வா.
பார்த்ததை சொன்னேமா.
சரி வந்து தொலை.
பொத்திக்கிட்டு வருது. எப்படி பேசுறான் ராஸ்கல். என் முன்னாடி அவளை அப்படி பேசுறான், அடிச்சிடலாமான்னு வருது எனக்கு இவனை. நல்ல வேலை அவன் பேச ஆரம்பிச்சதும் சக்தி போயிட்டான். வேற ஏதாவது அவகிட்ட பேசியிருந்தோம்னா இன்னைக்கு அவனை நான் சட்னியா கேட்பேன். ராஸ்கல், எவ்வளவு தைரியம். நானும் சும்மா உட்காந்துருக்கான்னு நினைச்சா இவன் என்னன்னா இவ்வளவு நேரம் பொண்ணுங்களை எண்ணிட்டு இருந்திருக்கான். பொறுக்கி நாய், சமட்டிடலாமான்னு வருது. சரி ஃபங்க்ஷன் வீடு, அமைதியா இருப்போம். சக்தி இவ்வளவு நேரம் என் பின்னாடி தான் நின்னாளா? இங்க ஏன் வந்தா? யாரையும் கூப்பிட வந்திருப்பா. சரி நம்ம போவோம். இங்க நின்னு என்ன பண்ண? இவன் எங்க வந்துட்டு போறான்? ஏன் ராமகிருஷ்ணா, அவன் உனக்கு தெரியுமா? அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தான். வந்து கயல் கிட்ட வலிஞ்சிட்டு நின்னான். அவனை சும்மாவா விட்டு? நான் பெட்ல இருந்தேன். அவன் வலிஞ்சதை பார்த்துட்டு கயல் பட்டுன்னு அண்ணன் தான் சொன்னான். உடனே என்கிட்ட இவங்க உங்க வைஃபா பிரதர் அப்படின்னு என்கிட்ட கேக்குறான். திமிரு பிடிச்சவன். எனக்கு அப்போ வந்த கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு ஆமா மச்சான் அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் போயிட்டு வரான் தங்கச்சி அப்படின்னு பம்மிக்கிட்டு போனான். இங்கேயும் வந்திருக்கான்னா எங்க ஃபாலோ பண்றானா? இல்ல ராமகிருஷ்ணா, சேச்சி கொத்தி வந்தாலே அரையும் குறையுமா, அவ கூட வந்திருக்கான். என்ன சொல்ற கௌதம்? ஆமா ராமகிருஷ்ணா, ரெண்டு பேரும் தான் ஒன்னா போனாங்க. நான் போயிட்டானான்னு பார்த்துட்டு வரேன். அவன் போயிருப்பான், சரியான பொறுக்கியா இருப்பான் போல. நானும் அவன் சும்மா தான் உட்காந்துருக்கான்னு நினைச்சேன். அவன் என்னன்னா வந்த நேரத்துல இருந்து பொண்ணுங்களை எண்ணிட்டு இருந்திருக்கான். சக்தியை பார்த்துட்டு லட்டு மாதிரி இருக்கான்னு சொல்றான். நிறைய பொண்ணுங்க லட்டு லட்டா இருக்கான் அப்படின்னு அவகிட்ட பேசிட்டு இருக்கான். அடிச்சிருக்க வேண்டியதானே கௌதம்? சக்தி கிட்ட அவன் பேச பார்த்தான், அதுக்குள்ள அவளே போயிட்டா. இருந்தாலும் அவனை வச்சு சமட்டி இருக்க வேண்டியதானே. எனக்கும் ஆத்திரமா தான் இருக்கு. என்ன பண்ண, ஃபங்க்ஷன் விட போயிட்டு இன்னும் ஏதாவது அவட்ட பேசி வம்பு பண்ணியிருந்தோம்னா சமட்டி இருப்பேன். ஆனா அவ உடனே கிளம்பிட்டா. அது இவனுக்கு சாதகமா போச்சு. இல்லைன்னா இங்க இருந்து அவன் போனமா தான் போயிருப்பான். அவன் என்கிட்ட மாட்டுவான். அவனும் அப்படிதான் சொல்லிட்டு போனான். இந்த பொண்ணுங்களை எல்லாம் பார்த்துட்டேன்ல, மாட்டாமையா போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவனுக்கு இருக்கு. அவன் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா வினோத் கிட்ட கேட்டா தெரியும். கேட்போம் ராமகிருஷ்ணா, இன்னொரு நாள் கேட்போம். நான் முன்னாடியே பார்க்காம போயிட்டேன் அவனை. பார்த்திருந்தோம்னா இங்க ஒரு பிரளயமே நடந்திருக்கும். நான் ஏற்கனவே கையில் கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், இவனை நான் இனிமே எங்க பார்க்கணும் அப்போ அவன் செத்தான்னு. இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து மாட்டாமலா போயிருக்கான். அவனுக்கு நல்ல நேரமா இருந்திருக்கு. இல்லைன்னா என் கையால செத்துருப்பான். சரி ராமகிருஷ்ணா, ஆத்திரப்படாத. நம்ம வினோத் கிட்ட அவன் யாருன்னு விசாரிப்போம். சரி கௌதம்.
அம்மா மேடைக்கு வா, போட்டோ எடுப்போம். எவ்வளவு நேரமா மத்தவங்க எல்லாம் போட்டோ எடுப்பாங்க? எங்க அம்மா முதல்ல போட்டோ எடுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? ஏம்மா இப்படி இருக்க?
இப்படி நல்ல காரியங்களுக்கு நான் முன்ன வரக்கூடாதும்மா.
ஏம்மா நீ அப்படி நினைக்க? இது நம்ம வீட்டு காரியமா? நீ இப்படிலாம் நினைக்காத.
என் பிள்ளை நல்லா இருக்கணும்ல, அதனால தான் நான் ஒதுங்கி நிற்கேன்.
அப்படி சொல்லாதம்மா, அவ நல்லா இருப்பா. வாம்மா.
எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் வரேன்.
நீ வா, எல்லாரும் போட்டோ எடுத்து முடிச்சாச்சு. நீ வாமா, பிள்ளைகள் சாப்பிடணும். ரொம்ப நேரமா ஸ்டேஜ்லேயே நிக்காத, கால் வலிக்கும்.
ஆமாண்ணே, நான் அதை யோசிக்காம விட்டுட்டேனே. சரிம்மா போவோம் வா.
சரிம்மா வா.
சின்ன பிள்ளையும் கூப்பிடுமா, மருமகனையும் கூப்பிடு.
சரிம்மா நான் கூட்டிட்டு வரேன், நீ மேடைக்கு போ.
நீ வா என் கூட.
சரிம்மா.
காவ்யா,
என்னங்க இங்க வாங்க. காவியா மேடைக்கு போ, பாட்டி கூட போட்டோ எடுக்கணும்.
சரிம்மா.
என்ன ராணி?
அம்மா கூட நின்று போட்டோ எடுப்போம் வாங்க.
ஆ சரி ராணி. அத்தை வாங்க. ஒரு வழியா இப்பமாவது உங்களுக்கு வரணும்னு தோணுச்சே. சரி வாங்க அத்தை.
சரியா மாமா.
தெய்வமே வந்ததே வந்துட்டீங்க, போட்டோ எடுப்போமா?
பாட்டி வரங்க மாமா போட்டோ எடுக்க.
ஓ அப்படியா?
ஆமா மாமா.
காவியா நான் உன் அக்கா இங்க நிக்கேன்.
நின்னுட்டு போ.
உனக்கு உன் அக்கா விட உன் மாமா தான் முக்கியம்னு?
ஆமான்னு தான் சொல்லுவா.
ஆஹா சொல்லுவா, எங்க சொல்லு பாப்போம்.
ஆமா, எனக்கு மாமா தான் முக்கியம்.
சின்ன குட்டினா சின்ன குட்டி தான்.
போதும் போதும். கையில என்ன வச்சிருக்காவே?
கொடுக்கத்தானே போறாவே, அப்போ பாரு.
வாங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க பாட்டி? என்னைய பக்கத்துக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க. நானும் பார்த்துட்டே இருந்தேன், மற்றவங்களெல்லாம் போக சொல்லிட்டு நீங்க இப்போதான் வரீங்க. ஏன் பாட்டி
நான் முன்னாடி வரக்கூடாதுமா.
அப்படிலாம் ஏன் பாட்டி நினைக்கீங்க? உங்களோட ஆசீர்வாதம் தானே எங்களுக்கு வேணும்.
சரிம்மா, என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உங்களுக்கு இருக்குமா.
இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டு கீழே இருந்துட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்களா பாட்டி, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சரிம்மா, வருத்தப்படாத.
என்னங்க?
ஆ தெரியும் தெரியும், நீ சொல்லவே வேண்டாம். பாட்டி அத்தையோட அம்மா. நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தியன்னா அமைதியா இருந்தேன். எப்படி இருக்கீங்க பாட்டி?
நான் நல்லா இருக்கேன்யா.
சரி பாட்டி.
ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வாங்கிக்கோங்க, பாட்டியோட அன்பளிப்பு.
என்னது பாட்டி?
வாங்கி தான் பாருங்களேன்.
சரி பாட்டி கொடுங்க. என்னது இது துணி வச்சு மூடி இருக்கீங்க?
திறந்து பாரு.
என்னங்க இதை ஓபன் பண்ணுங்க.
ஆ சரி திவ்யா.
ஜுவல்ஸா?
ஆமாம்மா.
ஏன் பாட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அன்பளிப்புடா, உனக்கு இந்த பாட்டியால் முடிஞ்ச அன்பளிப்பு.
நீங்க வந்தாலே போதுமே பாட்டி, ஜுவல்ஸ் எல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
என் பிள்ளை பார்க்க வர நான் சும்மா வர முடியுமா? என் பிள்ளைக்கு இன்னைக்கு நல்ல நாள், நான் வெறுங்கை வீசிட்டு வர முடியுமா?
என்ன நகை வாங்கிட்டு வந்திருக்காங்க?
அவங்கள யாருன்னு நினைச்சே?
யார் அவங்க?
அவங்க தென்காசியில பெரிய பண்ணையார். அவங்க அவங்களுக்கு எவ்வளவு சொத்து தேரும் தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சொத்து வச்சிருக்காங்க. நம்மளாம் அவங்க கிட்ட நெருங்கவே முடியாது. அவர் இருக்கும்போது பண்ணையார் வீடு எவ்வளவு செழிப்பா இருந்துச்சு தெரியுமா? இப்பவும் அந்த செழிப்புக்கு ஒன்றும் குறையல. இந்த அம்மா தான் எங்கேயும் வெளியே வர மாட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ தான் அவங்கள பாக்குறேன். நாங்க யாரோன்னு நினைச்சோம், கடைசியில பார்த்தா நம்ம வீட்டுக்கே சொந்தக்காரங்களா இருந்திருக்காங்க. சந்தோஷமா இருக்கு.
கேமராமேன் போட்டோ எடுங்க.
சரிண்ணே, எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
Super sir, super super super.
சரிம்மா, நான் கீழே நிக்கேன்.
சரி பாட்டி. அம்மா இதை வாங்கிட்டு போங்க. சரி திவ்யா.
சின்ன குட்டி நீ நின்னு.
ஏன் மாமா?
எங்க கூட நின்னு போட்டோ எடுத்துட்டு போ.
சரி மாமா.
எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வா. கேமராமேன் போட்டோ எடுங்க.
சரிண்ணே. Super sir, super super super.
நானும் என் தங்கச்சி போட்டோ எடுக்கணும்.
ஐயடா, அதெல்லாம் என்னால விட முடியாது. நான் போட்டோல இருப்பேன்.
ஏங்க இப்படி பண்றீங்க?
நான் இல்லாமல எடுக்க கூடாதுடி.
சரி மாமா, ஆனா நான் இல்லாம எடுக்கலாம்ல.
ஆமா சின்ன குட்டி.
நான் கிளம்புறேன் மாமா.
சரி சின்ன குட்டி.
ஐயோ பாவம் என் தங்கச்சி.
யார் இல்லைன்னா சரி திவ்யா, அதான் தங்கச்சி போயிட்டால, பக்கத்துல வரேன்.
சரிங்க.
யுகம் யுகம் காண முகம் இது போதும்.
ஆ சரி சரி, நான் வந்துருவேன். ஆமா அது வரைக்கும் பாத்துக்கோங்க. ஒரு வாரத்துல முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. ஆ சரி, okay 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 sir, okay okay okay. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். சீக்கிரமா போகணும். சரி வீட்டுக்கு கிளம்புவோம்.
உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறக்குது, மனசரங்கி எப்போ வர ஏக்கம் எகுறுது.
என்ன இங்க நிக்கிறீங்க?
உங்ககிட்ட பேசணும்.
நான் கிளம்பணும்.
நான் கொஞ்சம் பேசணும். பேசினதுக்கு அப்புறம் போங்களேன்.
எவ்வளவு நேரம் எடுத்துப்பீங்க?
அதுக்கும் டைம் சொல்லணுமா?
எனக்கு நேரம் இல்லை, நான் கிளம்பணும்.
ஒரு பத்து நிமிஷம்.
அப்போ சரி ஓகே, சொல்லுங்க என்ன பேசணும்?
ஏன் என்ன வாங்க போங்கன்னு சொல்றீங்க? எப்பவும் போல என்ன சக்தின்னு கூப்பிட வேண்டியதுதானே?
எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? உங்களை நான் சக்தின்னு கூப்பிட?
ஏன் எந்த சம்மந்தமும் இல்லையா?
என்ன பொறுத்தவரை எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் மறுபடியும் சம்மந்தப்படுத்த விரும்பல.
ஏன் இப்படி பேசுறீங்க?
உனக்கு இப்ப யார் சொல்லி தந்து நீ வந்து பேச வந்திருக்க? கயல் சொன்னாலோ இல்ல ராமகிருஷ்ணா சொன்னானா?
யாரும் சொல்லி தந்து தான் பேசணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நான் என்ன சின்ன பிள்ளையா?
அப்படித்தானே நடந்துக்கிட்டேன்.
சரிங்க, அப்படி நடந்துகிட்டதுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை நீ கேட்டுட்ட. ஆனா நீ சொன்ன வார்த்தையால எனக்கு மனசுல பட்ட காயம் ஆறிடுமா என்ன?
அதுக்கு நான் என்ன செய்யணும்? மருந்து போடணுமா? மருந்து போடவா?
அதெல்லாம் தேவையில்ல. என் மனசுல பட்ட காயம் பட்டதுதான், அதை என்னால மறக்க முடியாது.
ஏன்
ஏன்னு வேற காரணம் சொல்லுமா?
சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
சொன்ன உடனே நீ புரிஞ்சுப்பியா என்ன? நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வாசல்ல வச்சு எவ்வளவு நேரம் நான் உனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணேன், நீ புரிஞ்சுக்கிட்டியா? என்னை காயத்தானே படுத்தினேன்.
அதுக்கு தானே மன்னிப்பு கேட்டேன்.
அதான் நான் சொன்னேனே, நீ மன்னிப்பு கேட்டா நீ என் மனசுல உண்டாக்குன காயம் ஆறாது.
அதானே கேட்குறேன், உங்க மனசுல பட்ட காயம் ஆறுறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுரு, தன்னால ஆறிரும்.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க?
நான் பிடிவாதெல்லாம் பிடிக்கல. என் மைண்ட்ல ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதை யாராலையும் மாத்த முடியாது.
என்ன ஃபிக்ஸ் பண்ணீங்க? நான் வேண்டானா?
ஆமா சக்தி, நீ எனக்கு வேண்டாம். உனக்கும் எனக்கும் செட் ஆகாது. நீ அழகா இருக்க, உனக்கு என்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான்.
நான் மற்ற மாப்பிள்ளைய பத்தி கேட்கல, நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன்.
என்னன்னு?
நான் உங்களை லவ் பண்றேன்.
<laughs> எப்ப இருந்து சக்தி லவ் பண்ற?
நீங்க எப்போ என்னை பொண்ணு பார்க்க வந்தீங்களோ அப்போ இருந்து.
பாரா, அப்ப இருந்து என்னை லவ் பண்றியா?
ஆமா.
அப்ப ஏன் சக்தி கல்யாணம் பாட சொன்ன என்கிட்ட? பதில் சொல்லு. என்னை லவ் பண்றேன்னு சொல்ற, நானும் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பிறகு ஏன் கல்யாணத்தை பாட சொன்னேன்? உன் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் கல்யாணத்தை பாட சொன்னியா? என்ன சக்தி, பதில் பேசு. பதில் இல்லலா இருக்காது.
நீங்க ராமகிருஷ்ணாவை கெட்ட வழிக்கு கொண்டு போனதுனால தான் நான் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னேன்.
இப்பவும் அந்த வடு இருக்கத்தானே செய்து. பிறகு என்ன இப்போ லவ் பண்றேன்னு வந்து நிக்கிற? சொல்லு சக்தி.
பழசெல்லாம் விட்டுருங்க. நான் தான் இத்தனை நாள் சுமந்துட்டு இருந்தேன் தேவையில்லாம. இப்போ நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நீங்க தான் வேணும்.
யார் சொல்லி புரிஞ்சுக்கிட்ட? கயலா, ராமகிருஷ்ணாவா, இல்ல கார்த்திகா? இதுக்கு உன்கிட்ட பதில் இல்ல சக்தி. ஏன்னு தெரியுமா?
ஏன்னா அவங்க எல்லாம் சொல்லிதான் உனக்கே தெரிஞ்சது நீ என்னைய லவ் பண்றேன்னு, நான் நல்லவன்னு. ஏன் சக்தி நான் சொல்லும்போது ஏன் உன்னால ஏத்துக்கிட முடியல? ஒரு மூணாவது மனுஷன் சொல்லிதான் உனக்கு தெரியணுமா? நான் உன்னை என் உயிருக்கு மேல நினைச்சேன். ஆனா நீ எனக்கு கொடுத்த பட்டம் என்னன்னு தெரியுமா? கிறுக்கேன். என்னை வில்லன் ஆக்கிட்டல. நான் அப்படி இல்ல சக்தி, அது உனக்கே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்ல. நான் சொன்னாலும் நீ காது கொடுத்து கேட்க போறது இல்ல. மூணாவது மனுஷங்க சொல்றதுதான் நீ கேட்ப. சரிதானே சக்தி? நீ லவ் பண்றங்கிறதே உன் ஃப்ரெண்ட் சொல்லி தானே உனக்கே தெரியும். ஆனா எனக்கு முன்னாடியே தெரியும் நீ என்னை லவ் தான் பண்றேன்னு. அதனாலதான் உன்னை விட்டு போகாம இருந்தேன். நீ எவ்வளவு என்னை சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்துனாலும். ஆனா எப்போ நீ என் மேல அபாண்டமா பழி சுமத்துனியோ அப்பவுமே உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அங்கேயே முடிஞ்சு போச்சு. மறுபடியும் ஒட்ட வைக்கணும்னு நினைக்காத, இது ஒட்டாது. நான் ஒட்டவும் விரும்பல. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். நான் உன்னை காயப்படுத்தணும்னு இப்படி பேசல. என் மனசுல இருக்கிறது தான் நான் சொல்றேன். நான் உன்னை காயப்படுத்தியிருந்தேன், என்ன மன்னிச்சிரு. நான் போறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்ட பத்து நிமிஷம் ஆயிட்டா?
இன்னும் டைம் இருக்கு,
அப்ப நான் பேசலாம்ல?
பேசு. இன்னும் என்ன பேச போற?
இதான் உங்களோட முடிவா?
இன்னும் எத்தனை தடவை இந்த கொஸ்டின் கேட்ப?
எனக்கு தேவைப்படுற ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும்.
நீ என்ன ஆன்சர் எதிர்பார்க்கற? உன்னை மறுபடியும் லவ் பண்ணணுமா இல்ல கல்யாணம் பண்ணணுமா?
இதெல்லாம் ஆன்சரை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நீங்களும் சொல்றீங்கன்னா உங்க மனசுல இருக்கா?
நீ எதிர்பார்த்தது இதுதானே?
நான் அப்படி சொல்லலையே. நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஏன் முந்துறீங்க?
சரி சொல்லு.
நீங்க சொன்னது சரிதான், அதை தான் கேட்க வந்தேன். என்னை மறுபடியும் லவ் பண்ணுங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க. உங்க மனசு என்ன சொல்லிச்சோ அதே தான் நானும் கேட்கறேன். என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
<laughs> சக்தி சக்தி சக்தி, உனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னைய நீ ரொம்ப சீப்பா நினைச்சிட்ட சக்தி.
சீப்பாவா? நான் அப்படிலாம் நினைக்கலையே.
உண்மையை சொல்லு, நீ நினைக்கலன்னு.
நான் நினைக்கல.
சக்தி, நீ கல்யாணம் வேண்டான்னு சொன்னது ராமகிருஷ்ணாவை கெட்ட பழக்கத்துக்கு கொண்டு போனேன், அதனாலதான் நீ எனக்கு வேண்டான்னு நீ சொன்ன. ஆனா காரணம் அது இல்ல, அது உனக்கு தெரியும் தானே? ஏன்னா எனக்கு தெரியுமே நீ என்ன நினைச்சேன்னு. நான் அந்த அளவுக்கு சீப்பானவன் இல்ல சக்தி.
நான் என்ன நினைச்சேன்?
நான் சொல்லவா இல்ல நீயே சொல்றியா? நீ சொல்ல மாட்டே, நானே சொல்றேன். நான் ஆரம்ப காலத்துல கையில லவ் பண்ணதான், அவளுக்காக தான் ராமகிருஷ்ணாவையும் கெட்ட பழக்கத்துக்கு கூட்டிட்டு போனேன். அது அந்த வயசுல நான் பண்ண தப்பு, அது அறியாம பண்ண தப்பு. அதை நினைச்சு நான் இன்னுமே ஃபீல் பண்றேன். ஆனா நீ என்னைய பத்தி என்ன நினைச்சிருக்க தெரியுமா?
நான் என்ன நினைச்சேன்?
உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு கையில அடையணும்னு நினைக்கேன் தானே நீ நினைச்ச. நான் அவளை சீப்பானவன் இல்ல சக்தி. கையில ஆசைப்பட்டது சின்ன வயசுல, அதை நான் மறந்தே போயிட்டேன். ஆனா நீ அதை மனசுல வச்சிருந்திருக்க. நான் ஆசைப்பட்ட விஷயம் கையிலுக்கே தெரியாது, ஏன் ராமகிருஷ்ணாவுக்கே தெரியாது. ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்கு. உனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ ராமகிருஷ்ணா கிட்ட ஏன் சொல்லாம இருந்த? சின்ன வயசுல சொல்லிருக்க வேண்டியதானே, ராமகிருஷ்ணா உன்னதான் கையில ஆசைப்படுறான், ஆனா கையில உன் ஃப்ரெண்டு கௌதம் ஆசைப்படுறான் அப்படின்னு நீ சொல்லிருக்க வேண்டியதானே சக்தி. நீ அப்பவே சொல்லல. அப்போ இருந்தே நீ நீ லவ் பண்ணியா? நீ எல்லா விஷயத்தையும் மறைச்சதை வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன் சக்தி மறைக்கணும்? நான் நீ யாருன்னே தெரியாம தான் பொண்ணு பார்க்க வந்தேன். எனக்கு உன்னை பார்த்ததும் பிடிச்சிருந்துச்சு. நீ அப்பவே என்னைய பார்த்துட்டு நீ என் ஃப்ரெண்டு கௌதம், எனக்கு உன்னை பிடிக்காது அப்படின்னு நீ சொல்லியிருந்தேன்னா நான் உன் பின்னாடியே வந்திருக்க மாட்டேன். ஆனா நீ என் ஃப்ரெண்டுன்னு அன்னைக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் உன்னை ஆசைப்பட்டிருக்க தான் செய்வேன். உனக்கு தான் கௌதம்ங்கிற பேரே பிடிக்காம இருந்திருக்கு. வாய் வார்த்தை மட்டும்தான் சக்தி உனக்கு. உன் மனசுல நான் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கேன், அது எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனா இப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ எப்ப நீ எவ்வளவு சீப்பா நினைச்சியோ அப்பவுமே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நீ ஏன் நினைச்சாலும் இந்த கௌதம் சக்திக்கு இல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. என்னை எப்படி உனக்கு அவ்வளவு சீப்பா நினைக்க தோணுச்சு? சரி சக்தி, அதெல்லாம் விடு. நீ இப்ப யார் சொல்லி என்கிட்ட பேச வந்திருக்க?
யாரும் சொல்லல, நானே தான் வந்தேன்.
நல்ல விஷயம், தேடிட்டு இருக்க, தேடிடுவ. யார் பேச்சையும் கேட்காத. உனக்கு என்ன தேவையோ அதை நீ தான் முடிவெடுக்கணும்.
அப்படிதான் எடுத்து வந்திருக்கேன்.
இப்ப என்ன பண்ண முடியும்? லேட்டாலாம் முடிவு எடுத்திருக்க. இனிமே வர மாப்பிள்ளை கிட்ட சுயமா முடிவெடுத்து பேசு. சரியா சக்தி? அப்ப நான் போறேன். நீ சொன்ன பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த முடிவுல மாற்றமே இல்லையா?
மாற்றம் இருக்கே.
என்ன?
நீ ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. ஐயோ அல்லாதம்மா நீ. பிறகு பாக்குறவங்க என்னைய தப்பா நினைக்க போறாங்க, நான் உன்னை ஏமாத்திட்டு போறேன்னு. உன்னை தான் பேசுவாங்க சக்தி, அழாம இரு.
நீங்க ஏன் அதெல்லாம் நினைக்கிறீங்க? பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுல, போங்க.
சரி நீ அழாத, நான் போறேன்.
ஏன் கேர் பண்றீங்க? நான் பாட்டுக்கு ஒரு பைத்தியக்காரி அழுதுட்டு நின்னுட்டு போறேன். உங்களுக்கு என்னவா? அதை பேசிட்டீங்கல்ல, போங்க. பத்து நிமிஷம் கேட்டேன், அதுவும் முடிஞ்சு போச்சு. பிறகு ஏன் நிக்கீங்க?
ஐயோ இப்போ தானே ரேஸ் ஆகுது. சக்தி அழாத, நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
சக்தி நான் சொல்றது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு புரியல. உனக்கும் எனக்கும் செட் ஆகாது சக்தி. நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? நான் கையில ஆசைப்பட்டேங்கிறதே உன்னால ஏத்துக்கிட முடியல. பிறகு உன்னை கல்யாணம் பண்ண அப்புறம் என்னைக்காவது நான் கையில் கிட்ட பேசணும்னா உன் மைண்டுக்குள்ள என்ன தோணும்? இவன் அவளை ஆசைப்பட்டுட்டு தான் பேசுறான் அப்படின்னு தானே நீ நினைப்ப. நான் தங்கச்சிங்கிற நினைப்புல தான் பேசுவேன். ஆனா நீ என்ன நினைப்ப? என்னை அப்பவும் தப்பா தான் நினைப்ப. அதனாலதான் சக்தி சொல்றேன், உனக்கும் எனக்கும் செட் ஆகாது. தயவு செஞ்சு நீ ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. அப்போதான் நீ சந்தோஷமா இருப்ப.
நான் அப்படி சந்தேகப்பட மாட்டேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி பட்டது சக்தி, அதெல்லாம் மனசுல ஒரு ஓரமா இருந்துட்டே தான் இருக்கும். என்னைக்கும் அது மாறாது. நான் ஓப்பனா சொல்றேன், சின்ன வயசுல நடந்த விஷயங்கள்லாம் ஒரு ஓரமா இருந்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் உனக்கும். எனக்கு பொண்ணுங்களை பத்தி தெரியாது, ஆனா உங்க மனசும் அப்படித்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நானும் நீயும் சேர்றது நல்லா இருக்காது சக்தி, புரிஞ்சுக்கோ.
சரி புரிஞ்சுக்கிட்டேன். என்னை வேண்டாம்னு சொல்றதுக்கு இவ்வளவு காரணம் சொல்றீங்க?
அப்படி இல்ல சக்தி, நான் பிராக்டிக்கலா பேசுறேன்.
எனக்கு அது தெரியாது.
கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. நம்ம நூறு வருஷம் ஒன்னா வாழணும்னு நினைப்போம். அந்த வாழ்க்கை சந்தோஷமாவும் சந்தேகம் இல்லாமையும் வாழ்ந்தா தானே நல்லா இருக்கும். அப்படித்தான் நான் வாழணும்னு விரும்புறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா டெய்லி உனக்கு புரிய வைக்க முடியாது சக்தி, நான் நல்லவன் நல்லவன் நல்லவன்னு. அதனால புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்ப எதுக்கு என்னை சைட் அடிச்சீங்க?
உனக்கு யார் சொன்னா? நீ பாத்தியா?
நான் பார்க்கல.
அப்ப யார் சொன்னாங்க?
ராமகிருஷ்ணாவும் கையில சொன்னாங்க.
ஐயோ சக்தி சக்தி சக்தி, இப்ப கூட பாத்தியா? அவங்க சொல்லிதான் உனக்கே தெரிஞ்சிருக்கு. அவங்க சொல்லிதான் நீயும் என் பின்னாடி வந்திருக்க. அப்படிதானே சக்தி?
அப்ப நீங்க சைட் அடிச்சது உண்மை தானே? நான் சைட் அடிக்க உங்க பின்னாடி வந்தேன். நான் ஓப்பனா சொல்றேன்.
நீ அப்படி நினைச்சு என் பின்னாடி வந்திருப்பியா இருக்கும். ஆனா நான் அப்படி நினைச்சு உன் பின்னாடி இல்லையே.
நடிக்காதீங்க கௌதம்.
என்ன பேர் சொல்லி கூப்பிடுற?
பிறகு சார் நான் கூப்பிடணும், உங்க பேர் அதானே?
ஆமாமா என் பேர் அதுதான். ஆனா உனக்கு தான் பிடிக்காத அந்த பேரு.
எனக்கு இப்ப இந்த உலகத்திலே ஒரு பேர் பிடிக்கும்னு சொன்னா அது உங்க பேர் மட்டும்தான்.
அது எப்படி சக்தி இப்படி மாத்தி மாத்தி பேசுற? கௌதம் நான் பிடிக்காதுன்னு சொன்னேன், ஃப்ரெண்டு நான் பிடிக்காதுன்னு சொன்னேன், இப்ப எல்லாமே பிடிக்கும்னு சொல்ற. அதுவும் யார் சொல்லி கொடுத்தா? கயல் ராமகிருஷ்ணாவா?
அவங்கள எதுக்கு இப்ப இழுக்கிறீங்க? அவங்களாம் எதுவும் சொல்லி தரல, நானா தான் பேசுறேன். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இதான் நான் இப்ப கேட்க வந்த கேள்வி.
சரியா வராது
சரி கௌதம், இனிமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
சக்தி.
நீங்க போலாம், டைம் ஆயிட்டு.
சரி போயிட்டு வரேன்.
போறேன்னு சொல்லுங்க. நான் யார் உங்களுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு?
சரியா சொன்னேன், ஒரு வார்த்தை பிழையாயிடுச்சு. போறேன்.
ஆ சரி.
உயிரே உயிரே பிரியாதே, உயிரை தூக்கி எறியாதே,
நீங்களும் என்னை லவ் பண்றீங்க, நான் உங்களை லவ் பண்றேன்னு மனசு விட்டு சொல்லியும் உங்களால என்னை ஏத்துக்க முடியல. சரி கௌதம், நான் அந்த அளவுக்கு உங்களை காயப்படுத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க கௌதம்.
உன்னை பிரிந்தால் உலகம் கிடையாதே. ஓ
ஏய் திவ்யா, அங்க பாரு, எசக்கி கிழவி வரா.
உங்களுக்கு தான் அந்த கிளையும் கணக்கு தெரியுதானே?
அவ ஒரு நல்ல entertainment டி.
அதே என்னமோ வாஸ்தவமான பேச்சு தான்.
ஏய் எசக்கி கிழவி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ல.
சரி, சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
அதெல்லாம் முக்க பிடிக்க சாப்பிட்டாச்சு.
அதானே, சாப்பாடுனா முதல்ல நின்றுப்பியே.
ஆமா பிறகு எனக்கு சாப்பாடு தானே முக்கியம்.
அப்போ நீ எங்களோட நிச்சயதார்த்தத்துக்கு வரல, சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்க.
ரெண்டுக்கும் தான்.
சரி, போட்டோ எடுத்துருவோம்.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
ஏல எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்ச நாளாவே நீ பைக் வச்சுட்டு நின்னுட்டு இருந்த.
சொல்லு கிழவி. ஆமா, அதுக்கு என்ன? திவ்யா காலேஜ் கூட்டிட்டு போனோம்ல, அதுக்கு தான் நின்றுட்டு இருந்தேன். அதான் உனக்கே தெரியுமே நான் எதுக்கு அங்க நின்னேன்னு.
காதலிச்சுட்டு தான் இருந்தியே. அதுக்குள்ள
அதுக்குள்ள என்ன கல்யாணமா பண்ணிட்டேன்? நிச்சயதார்த்தம் தானே பண்ணியிருக்கேன். நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன், நீ வேற கிளப்பாத கிழவி.
ஏன் அப்படி சொல்லுத?
கல்யாணம் பண்ணாம வெறும் நிச்சயதார்த்தம் மட்டும் தான் பண்ணியிருக்கேனே, நான் வயித்தெரிச்சல்ல இருக்கேன். நீ வேற எரியறதுல எண்ணெய் ஊத்திட்டு இருக்காத.
இல்ல இது யாருக்குள்ள கிடைக்கும்? இதெல்லாம் ஒரு குடுப்பனல.
என்னங்க நீங்க இப்படி தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா திவ்யா, பிறகு கல்யாணமே முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த நிச்சயதார்த்தத்துல உன்னை பக்கத்துல வச்சு பார்த்துட்டேன்.
நீ நிச்சயதார்த்தம் மட்டுமால பக்கத்துல வச்சு பாக்க, என்ன ரொம்ப தான் பக்கத்துல இருக்க. என்ன உன் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டே, அவ்வளவுதான். இனிமே அதுவும் சர்வசாதாரணமாயிரும். வீட்டு முன்னாடி கொண்டு வந்து இறக்கி விடுவேன்.
இந்த நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்ததுக்கு நீயும் ஒரு வகையில காரணம் தான். ஊரு பூரா எங்க விஷயத்தை பத்தி பரப்பி ஒரு வழியா எங்களை நீ இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்ட.
ஏல சரியில்ல, என்னை புகழாத. என் ஆசையை எப்ப நிறைவேற்றுவே? நீ இவ்வளவு கல்யாணம் முடிச்சிட்டேன்னா ஊர் பக்கமே வர மாட்டியே. பிறகு உன் வீட்டுல இருந்தானே பைக்ல கொண்டு போய் அவளை விடுவே.
உன் ஆசை என்ன மறந்துட்டேனே?
ஏல மறக்கக்கூடிய ஆசையால நான் சொன்னேன்.
என்னங்க எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன திவ்யா?
எங்க பைக்ல கூட்டிட்டு போக கேட்டாலா அதை தான் என்ன பிடிச்சி தொங்கிட்டு இருக்கா.
ஆமாவா கிழவி?
ஆமாலே அதேதான்.
பதில் திவ்யா சொல்லுவா, நீ தான் கேளேன்.
சொல்லு திவ்யா.
பைக்ல பின்னாடி சீட்டு எனக்கு மட்டும் தான், என்னை தவிர வேற யாரும் உட்காரக்கூடாது.
உன் முடிவை மாத்தலாமே.
அதெல்லாம் முடியாது முடியாது.
ஏல நீ ஏன் சொல்லல?
அவ முடிவு தான் என் முடிவு.
இனிமே ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. சரியில்ல, நான் கீழே போறேன்.
சரி கிழவி.
இந்த ஒரு ஜன்மம் போதாது, ஏழு ஜன்மம் எடுத்தும் தீராது.
திவ்யா, நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு பதிலாக கல்யாணமே பண்ணிக்கலாம்னு அடிக்கடி தோணிட்டே இருக்குடி.
என்னங்க என்னங்க அடிக்கடி அதே சொல்றீங்க? இன்னைக்கு நீங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க தெரியுமா?
என்னமோ தெரியல திவ்யா, மாலையும் கழுத்துமா பார்த்ததும் எனக்கு அப்படி நினைப்பு வருதுன்னு நினைக்கிறேன்.
அதான் கல்யாணம் பண்ணுவோமேங்க, நான் படிச்சு முடிச்சுக்கிறேன்.
சரி செல்லம், நான் தான் காத்துட்டு இருப்பேனே.
அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது.
அண்ணே மேல வாங்க, அண்ணியை கூட்டிட்டு வாங்கண்ணே. சரிடா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் டா. கங்க்ராச்சுலேஷன்ஸ் திவ்யா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் தம்பி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் திவ்யா.
Thanks அண்ணே, thanks அண்ணி.
Thank you மாமா, தேங்க்யூக்கா.
என்ன வினோத், சந்தோஷமா இருக்கியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே. நீங்கெல்லாம் இல்லைன்னா என்னால இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. என் திவ்யாவும் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டான். சரிடா, ஃபீல் பண்ணாத, நாங்க தான் எப்பவும் உன் கூட இருக்கோமே. அண்ணி, உங்களை அண்ணின்னு சொல்றதுக்கு பதிலாக அம்மான்னு தான் சொல்லணும்.
சொல்லுங்க தம்பி.
அம்மான்னு சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. எங்க அம்மா எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க தான் செஞ்சிருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப thanks அண்ணி.
சரி தம்பி, சந்தோஷமா இருங்க. நான் எப்பவும் உங்களுக்கு அம்மா மாதிரி தான். என்ன திவ்யா ஒன்றும் சொல்லாம இருக்கே? நான் சொல்ல வேண்டியது எல்லாமே தான் அவங்களே சொல்லிட்டாங்களே, நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நாங்கள் இங்கே இல்லை, அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்கீங்க, சொல்ல வார்த்தை இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், தேங்க்ஸ்க்கா, thanks மாமா.
சரிம்மா.
என் தங்கச்சிக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்வேன்? என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
தேங்க்ஸ்க்கா. உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது, உங்களை பிரிக்கவும் விட மாட்டோம். எவ்வளவோ தடங்களை தாண்டி வந்திருக்கோம். இனிமே எந்த தடங்களும் வரப்போறது இல்லை. இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணம் தானே?
ஆமா நீ.
ஆமா தம்பி, சந்தோஷமா இருங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரிடா, இன்னைக்கு உங்க ஸ்பெஷல் நாள், அதனால ராமகிருஷ்ணா ஒன்று கொண்டு வரோம். என்னதுனே பாருங்களேன். சீக்கிரமா வா ராமகிருஷ்ணா, உனக்காக தான் அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ சரி சரி வரேன். ஓ கேக்கா? ஆமா ஆமா. நீ என்னடா நினைச்ச? நானும் ராமகிருஷ்ணா ஏதோ பெருசா கிஃப்ட் கொடுக்க போறான் அப்படின்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சுக்க வினோத், இப்போதைக்கு என்னால முடிஞ்சது இதுதான். சும்மா விளையாட்டுக்கு தான்டா சொன்னேன். கொண்டு வா கொண்டு வா.
கேக் பார்க்க ரொம்ப அழகா இருக்குங்க.
சக்தி எங்க கையில?
சக்தி இங்கே தான் எங்கேயாவது நிப்பா.
நான் வெளியில இருந்து தானே வரேன். சக்தி அங்க இல்லையே.
என்கிட்ட அவ எதுவும் சொல்லலையே.
கௌதம், சக்தி பாத்தியா? அவளும் நானும் வெளியே தான் நின்று பேசிட்டு இருந்தோம். ஆனா நான் வந்துட்டேன், அவ ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே. ஓ அப்படியா? கையில ஃபோன் பண்ணி பாரு.
ஆ சரி ராமகிருஷ்ணா.
சக்திங்க ராமகிருஷ்ணா, அவளை தான் தேடி கால் பண்ண சொல்லியிருக்கேன். இங்க தான் எங்கேயாவது இருப்பா. ஆ சரி சரி, அவளும் வந்துடட்டும். ஃபோன் எடுத்தாளா?
ரிங் போயிட்டு இருக்கு ராமகிருஷ்ணா.
ஹலோ கைலு,
எங்க இருக்க சக்தி? நாங்க கேக் வெட்ட போறோம்.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன் கைலு.
ஏன் சக்தி?
அம்மா அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்க, அதான் நான் வந்துட்டேன்.
ஓ அப்படியா? ஆனா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
அவசரம் தான் வந்துட்டேன் கைலு.
சரி சக்தி.
என்னாச்சு கயல்? சக்தி எங்க?
அவ வீட்டுக்கு போயிட்டாளாம்.
என்ன ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள போயிருக்கா?
அவங்க அம்மா அர்ஜென்ட்டா கால் பண்ணாங்களாம், அதான் வீட்டுக்கு போயிட்டாளாம்.
ஓ அப்படியா, சரி கயல், இப்போ கேக் வெட்டலாம். சரி ராமகிருஷ்ணா, கேக் வெட்டி ரூமா திவ்யா?
வெட்டலாங்க.
கேமராமேன் போட்டோ எடுங்க, கேக் வெட்ட போறாங்க.
சரிண்ணே.
இந்தாங்கங்க, ஆ வாங்கிக்கோங்க.
ஆ இப்போ மாப்பிள்ளை நீங்க ஓட்டுங்க. ஆ
ஆ
சீக்கிரமா பீஸ் போடுங்க தம்பி, கேக் சாப்பிடணும் போல இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்டாச்சு பிறவனே.
ஆமா ஆமா, கையில பீஸ் போட்டு கூட எல்லாத்துக்கும்.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன கையில சக்தி எதுக்கு வீட்டுக்கு போனாலாம்?
அவங்க அம்மா அவசரமா கூப்பிட்டாங்களாம், அதனால தான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்றா. ஆனா அவ சொன்னது பொய்ன்னு எனக்கே தெரியும்.
அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே.
ஆமா ராமகிருஷ்ணா.
அவளும் கௌதமும் தான் நின்று பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கௌதம் உள்ள வந்திருக்கான், ஆனா அவ வரல. அப்படின்னா இவன் தான் ஏதாவது பேசியிருக்கணும். அதான் மனசு கஷ்டப்பட்டு போயிட்டா போல.
ஆமா ராமகிருஷ்ணா, அப்படியே தான் இருக்கும்.
அப்ப நாங்க கிளம்புறோம் ராமகிருஷ்ணா. ஆ சரி கௌதம், போயிட்டு வரேன் கையில.
சரி கௌதம்.
நான் வரும்போது ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிட்டு இருந்தீங்க? இல்ல சக்தி அவசர அவசரமா வீட்டுக்கு போயிட்டால, அதான் என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஓ அப்படியா? என்னாச்சு, எதுக்கு சிரிக்கிற? ஒண்ணு இல்ல கௌதம், எதுக்கு போயிருப்பான்னு நினைச்சேன், அதை நினைச்சுதான் சிரிப்பு வந்துட்டு. ஏய் ராமகிருஷ்ணா, என்னால தப்பா நினைக்காத, நான் எதுவும் பண்ணலப்பா. நான் உன்னை எதுவுமே சொல்லலையே. ஆனா நீ சிரிச்சது எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுச்சு. நான் எதுவுமே சொல்லலப்பா. நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டேனா? இனிமே உன் பாடு அவ பாடு. நாங்க எதுக்கு உன் பிரச்சனையில உள்ள வரணும்? நாங்க சொன்னா என்ன நீ கேட்டுருவியா, இல்ல அவ தான் கேட்டுருவாளா? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்க இல்ல. உங்க பாட நீங்க பாத்துக்கோங்க. நாங்கெல்லாம் உங்க விஷயத்துக்குள்ள தலையிடவே மாட்டோம்ப்பா. சரி ராமகிருஷ்ணா, நான் கிளம்புறேன். ஆ சரி.
ஏன் ராமகிருஷ்ணா அவங்க கிட்ட இப்படி பேசுனேன்?
கையிலு, நம்ம இத்தனை பேர் சொல்றோம், ஆனா நம்மள ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு நினைக்கிறான். ரொம்ப கஷ்டமா இருக்கு கையில. அவளை நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு, இவனை நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. இனிமேல் அவங்க விஷயத்துக்குள்ள நம்ம தலையிடவே கூடாது. எதுனாலும் அவங்க பாத்துப்பாங்க. லவ் பண்றாங்கல்ல, அப்ப எப்படி கல்யாணம் முடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம இதுக்குள்ள போகவே வேண்டாம். நம்ம பேச்ச அவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டாங்க. அவங்க கிட்ட எடுத்து சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கே கடைசியா இருக்கட்டும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணது. இனிமே அவங்க ரெண்டு பேரை பத்தியும் பேசக்கூடாது. நம்ம பேசிக்கலாம், ஆனா அவங்க கிட்ட அவங்க அவங்கள பத்தி பேசக்கூடாது. உன்கிட்ட தான் சொல்றேன், ஃப்ரெண்டு லவ் பண்றா அதனால அவளுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு போய் நிக்காத. எனக்கு அதெல்லாம் தப்பா தெரியல, ஆனா கௌதம்க்கு அது பிடிக்கல. ஏன் இனிமே நீ சக்தி கிட்ட சொன்னாலும் அவளுக்கு புரிய போறது இல்ல. ஏன்னா நான் மடையன்னு ஒரு சின்ன வார்த்தை தான் சொன்னேன், அதே அவளால கேட்டுக்கிட முடியல. நம்ம ஏதாவது இவனை பத்தி பேசிட்டு தப்பிச்சிட முடியும்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல நம்மளை வச்சு செஞ்சிருவா. அதனால இந்த பேச்சை இனிமே பேச வேண்டாம். நம்ம எல்லாரும் ஃப்ரெண்டா இருப்போம், ஆனா இவங்க பிரச்சனைக்குள்ள நம்ம போக கூடாது.
என்ன ராமகிருஷ்ணா எப்படி சொல்லிட்டேன்?
சொன்னா கேளு கயலு, நம்ம மனசு அவங்களுக்கு புரியல. நம்ம எதுக்காக அவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசுறோங்கிறது கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க மனசும் நமக்கு புரியலன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால
சரி ராமகிருஷ்ணா, இனிமே நான் பேசல.
சரிடி வா போவோம், சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
நேரமாயிட்டு பிள்ளைகள் சாப்பிடணும்.
பாயிண்ட் தானே, அதான் முடிஞ்சு போச்சே.
இப்பதான் கேட்டு வந்தேன், போட்டோகிராஃபர் தம்பி இன்னும் ஸ்டில்ஸ் எடுக்கணும், அதனால கொஞ்சம் நிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? நேரம் ஆயிட்டே பிள்ளைகள் சாப்பிடாமலாம் இருக்காவ.
அதான் சொன்னேன், போட்டோகிராஃபர் தம்பியும் சாப்பிடல, அவங்க கூட சாப்பிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி எடுத்துட்டு வச்சுக்கிறோம். ஸ்டில்ஸ் எடுத்துடலாமாண்ணே?
ஆ எடுங்க எடுங்க,
ரெண்டு மூணு தான் எடுக்கணும்.
ஆ சரி சரி.
அண்ணா நெத்தியில கிஸ் பண்ணுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துருந்தேன்.
சரி தம்பி. I love you Divya.
I love you டூங்க.
உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
Super sir, super super super. Madam.
ஆ சொல்லுங்க பிரதர்.
அண்ணன் சொல்றதுல தலையை சாச்சுக்கோங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துருவோம்.
ஆ சரி.
Super madam, super super super.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும்.
மாலையை கழட்டிருங்க, ரெண்டு மூணு ஸ்டில்ஸ் எடுத்துக்கிடுவேன்.
சரி தம்பி.
கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு.